பாஸ்கா காலத்தினுடைய ஐந்தாம் ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்று இயேசு செடி, திராட்சை செடி, நாம் கொடிகள் என்று சொல்கிறார் இயேசு. செடியும் கொடியும் ஒன்றுதான். ஆனால் கொடி செடியிலிருந்து எல்லா வளமும் ஊட்டமும் பெற்று வளர்ந்து படர்ந்து கனி தருகிறது. எப்பொழுது அது செடியோடு அடியோடு இணைந்திருக்கிறதோ அப்பொழுதுதான் பலன் கிடைக்கும். பலன் தரவில்லை என்றாலும் வெட்டி எறியப்படும். பலன் தருகிறது, அந்த பலன் பல மடங்காக மாறுகிறது, எல்லோருக்கும் பிரயோசனமாயிருக்கிறது. இயேசுவோடு இணைந்திருத்தல் அப்படிப்பட்ட ஒரு பலனை, கனியை நம்முடைய வாழ்விலே தரும் என்கிறார் இயேசு. அதற்கு இயேசுனுடைய சீடராக இருப்பது, இயேசுவோடு இணைந்திருப்பது, இயேசுவின் கட்டளைகளை, வழிநடத்தல்களை கடைபிடிப்பது, இது மற்றொரு பலனையும் தரும். இயேசுவின் வாழ்வு தந்தை மாட்சிப்படுத்தியது போல நம்முடைய வாழ்வும் கடவுளுக்கு புகழ் சேர்க்கும். இது எல்லாம் நடக்க வேண்டுமென்றால் நம்முடைய முடிவு தெளிவாக இருக்க வேண்டும். நாம் இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும். முதல் வாசகத்திலே பவுல் எருசலேமுக்கு வருகிறார். சீடர்கள் அவரை பார்த்து ஒருவித அச்சமும் பயமும் கலக்கமும் அடைகிறார்கள். ஏனென்றால் அவரை பற்றி கேள்விப்பட்டதெல்லாம் அவர் திருச்சபை துன்புறுத்தினார் என்றுதான். ஆனால் இயேசுவோடு எப்பொழுது இணைத்து கொண்டாரோ அல்ல ஒட்டி கொண்டாரோ அதிலிருந்து அவர் பலன் தந்தார் என்பதை பர்னபா அவர்களுக்கு விளக்குகிறார். சீடர்கள் தூய ஆவியின் அருளால் நிறைந்த பலன் தர ஆரம்பிக்கிறார்கள். நம்முடைய வாழ்வும் எப்பொழுதெல்லாம் இயேசுவோடு இணைந்திருக்கிறதோ அப்பொழுது கடவுளுக்கு புகழ் சேர்க்கும், பலருக்கு பலன் தரும். நமக்கும் அது ஒரு நிறைவு. இந்த பாஸ்கா காலத்திலே முடிவில்லா வாழ்வை இறைவன் நமக்கு மிக தெளிவாக எடுத்துரைத்து அதுதான் நம்முடைய இலக்கு என்பதை தெளிவாக்கியிருக்கிறார். இயேசு உயிர்த்தது போல நாமும் உயிர்த்து முடிவில்லா வாழ்வை பரிசாக்கிக் கொள்வோம் என்கிறார். இதை நம்பினால் நாம் இயேசுவோடு இணைந்திருப்போம். இயேசுவோடு இணைந்திருத்தல் என்பது திரு விவிலியம் வாசித்தல், திரு அருட்சாதனங்கள், குறிப்பாக நற்கருணை, ஒப்புரவு அருட்சாதனம், இதன் மூலம் அருளை பெற்றுக்கொண்டு ஆன்மீகத்திலே வளர்தல், ஜெபித்தல், எல்லாருக்கும் இயேசுவை அறிவித்தல், இதெல்லாம் இயேசுவோடு இணைந்திருப்பதனுடைய வெளிப்பாடுகள். இதுதான் கனியும் கூட. எனவே மிகுந்த கனி தருவோம். நம்முடைய வாழ்வு ஒருமுறைதான். மிகுந்த கனிதரும் வாழ்வாக அமைகிற பொழுது அது கடவுளுக்கு புகழ் சேர்க்கும் என்பதை மறக்க வேண்டாம். நமக்கு முடிவில்லா வாழ்வு நிச்சயம். இறைவன் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக.